ஹாய், குட் மார்னிங் எல்லாருக்கும். வாக்கிங் கிளம்பியாச்சு. ஸோ மோஸ்ட்லி நான் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போக மாட்டேன். இன்னைக்கு சரி எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்னு ஃபோன் எடுத்துக்கிட்டேன். காலை நேரம் ரொம்ப அழகாக இருக்கும். அஞ்சே முக்கால் தான் ஆகுது. இப்போ தான் சன் ரைஸ் ஆகுது. செம்ம அழகாக இருக்கும். எத்தனை பேர் எந்திரிச்சிருக்கீங்க? எந்திரிச்சு பாருங்கள். லைஃப்பில் நிறைய நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் முடியலைனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு மூணு மாதமோ இல்லை ஒரு நாலு மாதமோ சீக்கிரமாக எழுந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களை அன்றாட வேலைகளை செய்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பெருமைக்காக எதையும் செய்ய வேண்டாம், உண்மையாக செய்வோமே. உங்களுக்காக பண்ணி பாருங்களேன். காலையில் எழுந்துருங்க, அதுக்கப்புறமா சொல்லுங்கள் எப்படி இருந்தது உங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு. லைஃப்பில் டிசிப்ளினாக வாழ்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம ஹெல்த் வந்து அதுக்கு பழக்கப்படுத்திக்கணும். அப்போ தான் இப்போ நம்ம நிறைய பேர் சந்திக்கிறோம். என்னால் நடந்துகிட்டே பேச முடியல, இது என்னோடய ப்ராக்டிஸ் கிடையாது. ஸோ பேசிட்டு அதுக்கப்புறம் நடக்கலாம். வாக்கிங் போகிறப்போ பாட்டு கேட்க மாட்டேன், ஃபோன் பேச மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். கை வீசி நல்லா வேகமாக கான்சென்ட்ரேட் பண்ணி நடப்பேன். எங்கெங்கே முடியுமோ அங்கெல்லாம் ஓடுவேன். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி தான் பண்ணணும். நிறைய பேர் ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டே போவாங்க, பேசிக்கிட்டே போவாங்க. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு நல்லது இல்லை தான். ஆனால் இன்றைக்கி அது ஒரு பெருமையாக நினச்சிட்டு பேசிக்கிட்டே போகிறது, பேசிக்கிட்டே வர்றது, அதெல்லாம் ஹேபிட்டாக வச்சுருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எது கரெக்டோ அதை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு வாக்கிங் போகிறப்போ பேசக்கூடாது, பாட்டு கேட்கக்கூடாது, எதுவும் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு விஷயத்த மனசில் நினச்சிக்கிட்டு அந்த விஷயத்த நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு பிரின் ஒரு பிரின்சிபலோட அந்த காலை நேரத்தை அனுபவிச்சு பாருங்கள். நினச்சதெல்லாம் நடக்கும். ஆமாம், ஓகே, நான் போயிட்டு என்னுடைய காலை நேர்ந்த அலுவலை தொடங்குகிறேன். டடா.